அனைவருக்கும் வணக்கம். மக்கள் நீதி மய்யம் தலைவரும் rajyasabha எம்பியுமான kamalahassan மாநிலங்களவையில் தனது முதல் உரையை நேற்று ஆற்றினார். பேச்சை ஆங்கிலத்தில் தொடங்கி பிறகு தமிழில் தொடர்ந்தார். அவரது பேச்சில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை தாக்கி சில கருத்துக்கள் இடம்பெற்றிருந்தன. வழக்கம் போல அவர் பேச்சில் சில விஷயங்கள் புரிந்தாலும் நிறைய விஷயங்கள் புரியவில்லை. இப்பொழுது புரிந்த விஷயங்களை பற்றி பேசுவோம். அவரது அன்பு நண்பராகிய மு.க. stalin உக்கு நன்றியை தெரிவித்து தான் சினிமா மூலம் வந்தவர் என்றும் பரமக்குடி அவர் ஊர் என்றும் குறிப்பிட்டார். அவர் gandhi, periyar என்னும் பெரிய ஆசான்களின் பேரனும் anna என்னும் மாமனிதனின் மகனும் ஆவான் என்று தன்னை பற்றி குறிப்பிட்டார். முன்னாள் முதல்வர் anna தனது ஆசிரியர்களில் ஒருவர் என்றும் மொழிக்கு எதிராக எந்த ஆக்கிரமிப்பு நடந்தாலும் அதை நெஞ்சை நிமிர்த்தி எதிர்கொள்ள அவர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார் என்றும் கூறினார். தான் ஒரு நாத்திகவாதி என்றும் தான் பேசும் இந்த உரையை கோபம் இல்லாமல் பேசுவதற்கு gandhi யும் புள்ளி விவரத்துடன் பேசுவதற்கு பெரியாரும் தனக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்று கூறினார். இந்தியா என்பது மாநிலங்களின் ஒன்றியம் என்றும் SIRஐ எதிர்த்தும் திமுகவின் நிலைப்பாடு என்னவோ அதையே பேசினார். இதுவரைக்கும் யாருடைய உதவியின்றி நமக்கு அவர் என்ன பேசினார் என்று புரிந்தது. இனிமேல் வரும் அவர் பேச்சை புரிந்து கொள்வது அவரவர் அறிவுத்திறனை பொறுத்தது. பிரியப்பட்ட சகோதரி கேட்கும் என்று நினைக்கிறேன். அவர் குறிப்பிடுவது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனைத்தான். தெலுங்கில் இசைப்பாடி வந்த அந்த மாமனிதர் இசைமேதை தியாகராஜன். அவர் பிச்சை பாத்திரத்திலிருந்து எடுத்த சில்லறைகள் நவீன தாளத்திற்கு உதவாது என்று தெரிந்தவர்கள் நீங்கள். கற்பூர புத்தி நீங்கள். வெள்ளைக்கார கல்வி கற்றது கண்டிப்பாய் கற்பூர புத்தி தான். அது காற்றோடு போய் பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. அதன் பிறகு உங்கள் பிச்சை பாத்திரம் உருமாற்றப்பட்டது. பிச்சை குவளை பெரும் உண்டியலானது. அந்த உண்டியலை உடைத்து நிதி திரட்ட உதவுவோர் இன்று தமிழை தமிழரை பார்த்து என்ன சொல்கிறீர்கள்? தமிழ் பிச்சை எடுக்கக்கூட உதவாதா? ஓரளவு உண்மைதான். ஒரு தர்க்கத்திய அறிவுரை தந்தாய். தமக்கென உங்கள் நிதியை திரட்ட ஆங்கிலத்தில் இந்தியில் பிச்சை எடுக்கலாமே. தமிழ் பிச்சை எடுக்க உதவாது, திருடவும் உதவாது. தமிழன் பிச்சை எடுக்க மாட்டான். அதுவும் உங்கள் பிச்சையை ஏற்கவே மாட்டான். தங்கச்சி, ஓட்டையும் நாட்டையும் இந்த kamalahassan விற்கவே மாட்டான். இப்போது அவர் பேச்சை கேட்ட நீங்கள் அதை புரிந்து கொண்டு விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு நல்ல அறிவாற்றல் உண்டு என்பதை ஒத்துக்கொள்ளலாம்.
கமலஹாசனின் இந்த விமர்சனத்தை கடுமையாக மறுத்துள்ள நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன், தான் ஒருபொழுதும் தமிழை தவறாக பேசவில்லை என்றும், periyar விடுதலை இதழில் தமிழ் படித்தால் பிச்சை கூட கிடைக்காது, தமிழ் படித்தது பிச்சை எடுப்பதை தவிர உயிர் வாழ ஒன்றுக்கும் பயன்படவில்லை, இதற்காக செலவிட்ட காலத்தை வேறு துறையில் செலவிட்டிருந்தால் வாழ்வில் பயன் ஏற்பட்டிருக்கும் என்று சொன்னதைத்தான் தான் மேற்கோள் காட்டியதாகவும் கூறி அதற்கான வீடியோ பதிவையும் வெளியிட்டுள்ளார். சரி, கமலஹாசனின் மீதி பேச்சையும் கேட்போம். உங்கள் சாபங்களில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. உங்களுக்கு இருக்கக்கூடும் என்ற நம்பிக்கையில் நீங்கள் உணர என் திட்டத்தை சாபமாய் போடுகிறேன். கருணையுடன் நீங்களே ஏற்பீர். உங்கள் இஷ்ட தெய்வங்களை வேண்டிக் கொள்ளுங்கள். பகுத்தறிந்த தமிழ்ச்சித்தன் கூற்று இது. உம் வினை உம்மைச் சுடுக, என்றும் எங்கள் நாடு நீடூழி வாழும். உம் வினை உம்மைச் சுடுக, ஓட்டப்பமும் வீட்டைச் சுடுக. வந்தீர் வென்றீர் செல்வீர். இது உலக நியதி, அரசியல் நியதியும் கூட. வீழ்க வளமுடன், தமிழ் என்றும் வாழும் நலமுடன். வணக்கம். அவை வந்தடைந்த தலைவர் கூட்டத்திற்கு சென்றும் வருவேன். நாளை எமதே. உங்கள் கமல்ஹாசன். ஜெய்ஹிந்த் என பேசியிருக்கிறார். இந்த பேச்சில் இவர் என்ன சொல்ல வருகிறார் என்று ஏதாவது புரிகிறதா? இவர் போடும் சாபத்தை கருணையோடு ஏற்க வேண்டுமாம், வளமுடன் வீழ வேண்டுமாம். இது என்ன தமிழ் என்று புரியவில்லை. யாருக்கும் புரியாத மாதிரி பேசினால் தன்னை அறிவு ஜீவி என்றும் இலக்கியவாதி என்றும் மக்கள் நினைப்பார்கள் என்ற எண்ணம்தான் அவரை இப்படியெல்லாம் பேச வைக்கிறது. periyar பேசியதை நிர்மலா சீதாராமன் தான் பேசியிருக்கிறார் என்று தவறாக புரிந்து கொண்டு நிர்மலா சீதாராமனை தாக்கி பேசும் கமல்ஹாசன் இதே மாதிரி பெரியாரை இந்த கருத்துக்காக தாக்குவாரா? பிச்சை பாத்திரம், கற்பூர புத்தி, சாபம், வீழ்க வளமுடன் என்று தாமும் குழம்பி மற்றவர்களையும் குழப்புவதில் கமலஹாசனுக்கு ஈடு இணை கிடையாது. யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பித்தாரோ அவர்களுடனேயே போய் சேர்ந்து கொண்ட கொள்கை கோமான் கமல் அவர்களே, திரையுலகில் பெரிய ஹீரோவாக இருந்த நீங்கள் அரசியலுக்கு வந்த பிறகு எப்படி ஆகிவிட்டீர்கள் என்று மக்கள் வருத்தப்படுகிறார்கள். உங்கள் அரசியல் இலக்கு வெறும் எம்பி பதவியும் சில எம்எல்ஏக்கள் மட்டும்தானா? அதை கட்சியை ஆரம்பிக்காமல் திமுகவில் சேர்ந்திருந்தாலே கிடைத்திருக்குமே. நன்றி, வணக்கம்.